இந்தாம்மா, இதை உள்பக்கமாக இப்படியே நேராக தச்சுட்டு வாம்மா. சரியாம்மா? நீ நாளைக்கு என்ன கொண்டு வரேன்னா, தைக்கிற ஜாமான் அம்மா தப்பா இல்லை, வீட்டில் மிஷின் இருக்குல்ல, அப்புறம் என்ன உனக்கு என்ன புதுசாக கேட்குற?
இருக்கு.
ரேஷன் கடை வேட்டி சேலை, கேஸு, பாபின்னு, நூல்.
டேப்பு.
எந்த நூல் எடுத்துகிட்டு வருவா? பூ கட்டுற நூல் எடுத்துகிட்டு வந்துடுற. அதை நீ செய்வ, நீ எனக்கு தெரியும்.
வீட்ல இது ஆ.
சரியா? வீட்டில் இருக்குது. என்ன இருக்குது?
ம். நூல்கண்டு இது.
என்ன நூல் கண்டு?
Machine machine.
Machine நூல்கண்டு இருக்குக்கா.
தெளிவாக கேட்டுக்க. ஒரு பிள்ளை கொண்டு வந்துச்சு, நீங்கள் நூல் தானே கொண்டு வர்றியா, பூ கட்டுற நூலையும் நாங்கள் மிஷினில் தைக்கலாம்ல, தச்சு கொடுங்கன்னு சொல்லுது.
ஆ சரி. அப்படியா?
சரியா?
ஆ.
அதெல்லாம் பழகுறதுக்கு ஒத்து வராது. தெளிவாக கொண்டு வா. நூலு கண்டு மிஷின் நூல் கண்டு அம்மா வீட்டில் தைக்கிறாங்கல்ல, அதனால அம்மாட்ட கேட்டேன்னா எல்லா ஜாமானும் கொடுத்து விட்ருவாங்க.
ஆமா.
அப்புறம் பிரிக்கிறதுக்கு ஊசி நல்லா பிரிக்க சொல்லுவேன்.
ம்.
சரியா?
சரி சரி.
நிறைய பிடிக்க சொல்லுவோம்.
நிறையா பிரிக்க சொல்லுவேன்.
அந்த வேலைலாம் தெரியும்.
அந்த வேலையெல்லாம் தெரியுமா? வா, சூப்பராக பழகிடலாம்.